பொய் மாயையில் உழன்று கொண்டிருக்கும் என்னை உன்னுடைய அடியாரோடு கூட்டி வைத்து நற்கதி பெற நீ அருள வேண்டும் என்ற வேண்டுதலுடன் வருகிறது இன்றைய திருப்புகழ். நித்தப் பிணிகொடு மேவிய காயம் இது என்று துவங்கும் ஒரு அழகான திருப்புகழ். நித்த பிணிகொடு மேவிய காயம் இது அப்பு பிருதிவி வாயுவு தேயுவு நில் பொற்ககனமொடாம் இவை பூத கலவை மேவி நிற்கப்படும் உலகாளவும் மாகரிடத்தை கொளவுமே நாடிடும் ஓடிடும் நெட்டு பணிகளை பூணிடு நான் எனும் மடவாண்மை எத்தித் திரியும் இது ஏதும் பொய்யாதென உற்று தெளிவுணராது மெய்ஞானமுடு இச்சைப்பட அறியாது பொய்மாயையில் உழல்வேனை எத்திக்கொடு நினதாரடியாரொடும் உய்த்திட்டு உனது அருளால் ஞான அமுதிட்டு திருவடியாம் உயர் வாழ்வுற இனிது ஆழ்வாய். தத்த தனதன தானன தானன தித்தி திமிதிமி தீதக தோதக டத்த குடகுகு தாகுட தீகுட என வேரி சத்தத்தொலி திகை தாவிட வானவர் திக்குக்கெட வரு சூரர்கள் தூள்பட சர்ப்ப சதமுடி நாணிட வேலதை எறிவோனே. வெற்றி பொடியணி மேனியர் கோகுல சக்திக்கு இடம் அருள் தாதகி வேணியர் வெற்பு புறமது நீரெழ காணியர் அருள் பாலா. வெற்பு தடமுலையாள் வள்ளி நாயகி சித்தத்தமர் குமரா எமை ஆள்கொள வெற்றி புகழ் கருவூர்தனில் மேவிய பெருமாளே என்று பாடுகிறார். நித்த பிணி கொடு மேவிய காயம் இது, தினந்தோறும் பிணிகள் சேருகின்ற உடம்பு இது. அப்பு பிருதிவி வாயுவு தேயுவு நிற்பொற் ககனம் என்ற ஐம்பூதங்கள், நீர் நிலம் காற்று தீ அழகு பொருந்திய ஆகாயம் ககனமுடு ஆம் இவை பூத கலவை மேவி எனப்படும் இந்த ஐம்பூதங்களின் சேர்க்கையினால் உண்டாகின்ற நிற்கப்படும் உலகாளவும் நிலைத்து நிற்கும் உலகத்தை ஆள வேண்டும் என்றும் மாகர் இடத்தை கொளவுமே தேவலோகத்தையும் கைப்பற்றி கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டு, அதாவது இந்த பூ உலகையும் விண்ணுலகையும் கூட சேர்த்து கைப்பற்ற வேண்டும் என்ற ஆசை எனக்கு ஏற்படுகிறது. அவ்வாறு ஆசைப்பட்டு நாடிடும் ஓடிடும் அதற்கான முயற்சியை மேற்கொண்டும் அங்கும் இங்குமாக அலைந்தும் நெட்டு பணிகளை பூணிடு செருக்குடன் ஆடை ஆபரணங்களை அணிந்து கொள்ளும் நான் எனும் மடவாண்மை, நான் எனும் அந்த மூட அகங்காரத்துடன் எத்தி திரியும் ஏமாற்றி திரியும் நான் இது ஏதும் பொய்யாதென உற்று இது இப்படியே நிலைத்து நிற்கும் என்று நினைத்து கொண்டு தெளிவுணராது உண்மையை புரிந்து கொள்ளாமல் மெய்ஞானமொடு இச்சைப்பட அறியாது மெய்ஞானத்தை அறிந்து கொள்ள விருப்பமும் இல்லாமல் பொய் மாயையில் உழல்வேனை பொய்யான ஜெகமாயையில் அலைந்து திரிகின்ற என்னை எத்திக்கொடு நினதார் அடியாரொடும் தந்திரமாக ஆட்கொண்டு உம்முடைய அடியார்களுடன் உய்த்திட்டு சேர்ப்பித்து உனது அருளால் உன்னுடைய அருளால் ஞான அமுது இட்டு ஞான அமுதத்தை அளித்து திருவடியாம் உயர் வாழ்வுற இனிது ஆழ்வாய். நினது திருவடியை அடையும் உயர்ந்த பாக்கியத்தை அடைவதற்கு நீ கருணையுடன் என்னை ஆண்டு கொள்ள வேண்டும் என்று கூறுகிறார். உனது அடியார்களோடு சேர்ப்பித்து விடும்படி இங்கு கேட்கிறார். நின் அருளாலே பார்ப்பாயலையோ அடியாரோடு சேர்ப்பாயலையோ என்கிறார் திருவேற்காடு திருப்புகழ். முருகன் அதன்படி அவருக்கு அருள் பாலித்தான் என்பதற்கான விடை கந்தர் அலங்கார செய்யுளில் கிடைக்கிறது. கிரௌஞ்ச வெற்பை அடுதலை சாதித்த வேலோன் போதமிலேனை கெடுதலிலா தொண்டரில் கூட்டியவா. கூட்டியவா என்றால் கூட்டியது எவ்வளவு அதிசயத்திற்குரியது என்று பொருள்படுகிறது. தத்தத்தனதன தானன தானன தித்தி திமிதிமி தீதக தோதக டத்த குடகுகு தாகுட தீகுட என வேரி சத்த தொலி பலவிதமாக ஒலிக்கின்ற முரசின் பேரொலி திகை தாவிட எல்லா திக்குகளிலும் பறந்து நிற்க வானவர் திக்குக்கெட தேவர்கள் வாழும் திசைகளெல்லாம் கலங்கிட வரு சூரர்கள் தூள்பட போருக்கு வந்த அசுரர்கள் பொடியாக போகும்படி சர்ப்ப சதமுடி நாணிட ஆதிசேஷனின் நூற்றுக்கணக்கான படங்கள் அச்சப்பட வேலதை எறிவோனே வேலாயுதத்தை செலுத்தியவனே. வெற்றி பொடியணி மேனியர் வெற்றியையே தருகின்ற திருநீற்றை அணிந்துள்ள மேனியை உடையவர். வெற்றி பொடி என்பது திருநீற்றை குறிக்கிறது. வெற்றியையே தருவதால் அதை வெற்றி பொடி என்று அழகாக அழைத்துள்ளார். கோகுல சக்திக்கு இடமருள் தாதகி வேணியர். ஆயர்பாடி தெய்வமாகிய தன்னுடைய சக்தி அம்சமாகிய கிருஷ்ணனுக்கு தன் இடப்பாகத்தை தந்த ஆத்திமாலை ஜடையர் தாதகி வேணியர். இது சிவபெருமானின் கேசவார்த்த ரூபம் எனப்படும் ஒரு மூர்த்தமாகும். சிவசக்திகள் நான்கு வகைப்படும். அருட்சக்தி பார்வதி, கோபசக்தி துர்கை, போர் சக்தி காளி, ஆனால் புருஷ சக்தி திருமால். எனவே கோகுல சக்திக்கு இடம் அருள் இடப்புறத்தை அளித்த தாதகி வேணியர் ஆத்திமாலை சூடிய ஜடையர் என்கிறார். அரியலால் தேவி இல்லை ஐயன் ஐயாரனார்க்கே என்பார் நாவுக்கரசர்.
வெற்பு புறமது நீரெழ மலை போன்ற முப்புறங்களும் சாம்பலாகும்படி காணியர் அருள்பாலா நெற்றிக்கண்ணை திறந்து பார்த்த சிவனார் அளித்த குழந்தையே, காணியர் நெற்றிக்கண்ணால் பார்த்தவர். வெற்பு தட முலையால் வள்ளி நாயகி குன்றனைய கொங்கைகளை உடைய வள்ளியின் சித்தத்தமர் குமரா உள்ளத்தில் குடிகொண்டிருக்கும் குமரனே எமை ஆட்கொள எம்மை ஆட்கொள்வதற்கு வெற்றி புகழ் கருவூர்தனில் மேவிய பெருமாளே ஜெயம் சேரும் வெற்றியே விளங்கும் புகழ் விளங்கும் கருவூரில் விளங்குகின்ற பெருமாளே என்று நிறைவு செய்கிறார். ஏமாற்றி திரியும் இவ்வுடல் இப்படியே நிலைத்து நிற்கும் என்று நினைத்து கொண்டு உண்மையை புரிந்து கொள்ளாமல் மெய்ஞானத்தை அறிந்து கொள்ள விருப்பமில்லாமல் பொய்யான ஜகமாயையில் அலைந்து உழல்கின்ற என்னை தந்திரமாக ஆட்கொண்டு உன்னுடைய அடியார்களுடன் சேர்ப்பித்து உன் அருளால் ஞான அமுதை அளித்து உன்னுடைய திருவடியை அடையும் உயர்ந்த பாக்கியத்தை கருணையுடன் எனக்கு தந்து அருள்வாயாக என்று வேண்டுகிறார். எத்தி திரியும் இது ஏதும் பொய்யாதென உற்று தெளி உணராது மெய்ஞானமொடு இச்சைப்பட அறியாது பொய் மாயையில் சுழல்வேனை எத்திக்கொடு நினதார் அடியாரோடும் உய்த்திட்டு உனது அருளால் ஞான அமுது இட்டு திருவடியாம் உயர் வாழ்வுற இனிதாழ்வாய்.